நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நம்ம ஒரு அற்புதமான சிவ மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தோட பலன்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான முறைகளில் உங்களுக்கு இந்த மந்திரமானது பலன் தரக்கூடிய மந்திரம். அதே வகையில் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு லட்சம் ஊரு இல்லை பத்தாயிரத்தெட்டு ஊரு அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் பதினோரு முறை மட்டும் உச்சரித்தாலே போதுமானது. இதனுடைய பலனை நீங்கள் வந்து உடனே உச்சரித்த அடுத்த ஒரு அஞ்சாறு நிமிஷம் நீங்கள் அதோட பலனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சிவ மந்திரம் இது. சரி, இந்த மந்திரம் எது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சொல்கிறேன். காலையில் வீட்டை விட்டு வெளியில் வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, இல்லை ஏதாவது நல்ல காரியமாக வெளில போகிறவங்க, பொண்ணு பார்க்க போகிறவங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறவங்க, இல்லை ஏதாவது லேண்டு கிண்டு வாங்க போகிறவங்க, அது போல் ஏதாவது விஷயமாக வெளில போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சிவபெருமான மனசில் எண்ணிக்கிட்டு போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிச்சுட்டு போனீங்க அப்படின்னா போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது, இது உறுதி. அதுபோல் வாகனங்களில் போகிறாங்க பார்த்தீங்களா, ஆஃபீஸ்க்கோ இல்லை லாங் டிரைவ், அந்த வேன் டிரைவர்ஸ்லாம் வந்து வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை உச்சரிச்சுட்டு நீங்கள் வாகனத்தில் ஏறி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு விபத்து கண்டிப்பாக ஏற்படவே ஏற்படாது. அதுவும் நூறு சதவீதம் உறுதி. மற்றொரு வகையில் இந்த மந்திரத்தோட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறக்கம். சரிங்களா? கண்டிப்பாக உறக்கம்ங்கிறது மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்று. பல பேருக்கு வந்து தூங்கினா சுத்தர தூக்கமே வராது இரவு நேரத்தில். அந்த மாரி இருக்கவங்க இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை மன எந்த எப்படி வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பத்மாசனத்தெலாம் உட்காருங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே படுத்துக்கிட்டே கூட சொல்லலாம். இல்லை நார்மலாக உங்களுக்கு எப்படி இருந்தால் நல்லா திருப்தியாக இருக்குமோ, எப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குமோ அதுமாரி இருந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சிவபெருமான மனசில் நினச்சிக்கிட்டு பதினோரு முறை உச்சரிச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னா, இது சித்தர்கள் சொன்ன மாதிரி என்ன அப்படின்னா, கட்டாந்தரையில் படுத்தால் கூட பட்டுமத்தையில் சொர்க்கத்தில் தூங்குவது போல மன அமைதி கிட்டி தூக்கம் உண்டாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். சிலருக்கு வந்து இந்த திருட்டு பயம் இருக்கும். வீட்டில் செல்வம் இருக்கிறது யாராவது திருடுவாங்களோ திருடுவாங்களோ அப்படின்ட்டு ஒரு திருட்டு பயம், திருட்டு போயிடுமோ ஏதாவது அப்படின்ட்டு பயம் இருக்கும். அப்படி இருக்கவங்க தினமும் இரவு தூங்கும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா திருட்டு பயம் வராது. அதுபோல் கெட்ட கனவு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில பேருக்கு வந்து பேய் பிசாசு கனவு வரும், கெட்ட கெட்ட கனவாக வரும் இரவு நேரத்தில். அவங்க இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா பேய் பிசாசு போன்ற கெட்ட கனவுகள் வராது. பொதுவாக இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா நிம்மதியாக உறக்கம் உண்டாகும். எந்த விதமான கெட்ட எண்ணங்களோ தீய கனவோ ஏதாவது ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் படுக்கிறப்ப தான் யோசிப்பாங்க, அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. அதனாலேயே மனசு கெட்டு உடல் கெட்டு ப்ரெஷர், சுகரு, மனவியாதி அப்படின்னு நிறையா நோய்கள் வர வியாதி வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தமாரி இருக்கவங்க இந்த மந்திரத்தை ஒரு பதினெண்டு முறை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா நிம்மதியான உறக்கம் உண்டாகும், உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோல் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினொரு முறை சொல்கிறது மூலியமாக துஷ்ட சக்திகள் உங்களை அறவே நெருங்க முடியாது. இதோடு மட்டும் இல்லாமல் சில பேர் உடல் நலம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எக்ஸாம்பிளாக இப்போது கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா படுத்த படுக்கையாக இருப்பாங்க. உடல் அங்கங்கே ரணமாக இருக்கும், வலி இருக்கும். அவங்க இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு தூங்குறது மூலியமாக அந்த உடலில் ஏற்படக்கூடிய ரணம், வலி ஆகியவை நீங்கி நிம்மதியான உறக்கம் உண்டாகும். மற்றும் சொல்லப்போனால் நோய் குணமாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம், மிகவும் எளிமையான மந்திரம். ஆனால் இதனுடைய பலன்னு ப பலன்கள்னு பார்த்தீங்கன்னா சொல்லி மாளாது, அவ்வளவு பலன்கள் இருக்குது. நான் சொன்னதெல்லாம் காவாசி தான். நீங்கள் பொதுவாகவே எப்போவுமே சரி, காலையில் பூஜை பண்ணும் பொழுதும், வீட்டை விட்டு கிளம்பும் பொழுதும், இரவு படுக்கும் பொழுதும் மூன்று வே மூன்று நேரத்துலையும் இந்த ஒரு இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த நாள் முழுக்க எந்த தீமையும் நடக்காது, நன்மைகள் மட்டுமே நடக்கும். உங்களை சுற்றி சிவபெருமான் கவசமாக இருந்து காப்பாற்றுவார் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ண முடியாது, சரிங்களா? நமக்கு வந்து பயன்படுத்த முடியுமே தவிர சித்தி பண்ண முடியாது. காயத்ரி மந்திரம் மாதிரி சித்தி பண்ண முடியாது. இந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்தியோ, Manthra சாப நிவர்த்தியோ, உடல் சாப நிவர்த்தியோ, உடல் கெட்ட திசை கெட்ட எதுவுமே அவசியம் கிடையாது. மனதார சிவபெருமான் நினச்சிட்டு அந்த மந்திரத்தை பதினோரு முறை மெதுவாக சொல்லுங்கள், போதுமானது. இந்த மந்திரம் சவ்வும் நம சிவாய நம, ஸ்ரீயும் நம சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம, ஓம் நம சிவாய நம. இந்த நான்கே வரி மந்திரங்கள் தான். இதை பதினோரு முறை மட்டும் உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அது சரியாகும், சரிங்களா? இது நூறு சதவீதம் உறுதி, உறுதி, உறுதி. எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.